ஒரு மாநிலத்துல வறுமை ஒழிந்து விட்டது என்பதற்கான அடையாளங்களா மாநில அரசு எந்தெந்த அளவுகோலெல்லாம் எடுத்துக்கும், அதே மாதிரி ரேஷன் வழங்கல் முறையில மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த முறைகள் என்னென்ன என்பது குறித்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அவர்கள் நம்மிடையே விளக்குகிறார். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வறுமை ஒழிப்புல இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலம் அப்படிங்கிற பெருமை மிகு தருணத்துல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
வணக்கங்கள்.
இப்போ உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய கூட்டுறவுத்துறையில பாத்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் துறை மூலமா இந்த சாதனையானது படைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த சாதனை எப்படி சாத்தியமாச்சு?
அது பொதுவாக தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டம், அது கூட்டுறவுத்துறையின் சார்பில் ஏறத்தாழ 37,000 நியாய விலைக் கடைகள் மூலமாக இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல். ஏன்னா ஒரு நாட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கலாம், ஆனால் உணவு பஞ்சம் இருந்தால் அதை சமாளிக்க முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும், அதே போல் மாண்புமிகு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் 5 முறை இருந்த கலைஞர் அவர்களும் அப்படிப்பட்ட ஆட்சியை உணர்ந்து அதை நீக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து அவர்கள் வழியில் இந்த அரசை வழிநடத்துகின்ற மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களும் உணவு பஞ்சம் இல்லாத ஒரு மாநிலமாக, பசி பட்டினி இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை இன்றைக்கு வழிநடத்துவதில் முனைப்போடு செயல்பட்டு வருகிறார்கள். யார் வேணாலும் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் பட்டினி சாவுகளோ உணவு பஞ்சமோ இல்லை என்கின்ற நிலை.
இல்லை. இப்போ மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் சிஸ்டம் இந்த விஷயத்துல மாறுபடுது அப்படின்னா குறிப்பா இந்த விஷயம்.
நியாய விலைக் கடைகள் அப்படின்றதே பொது விநியோக திட்டம் நேரடியாக அரசின் சார்பில் ஒரு துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுவது தமிழ்நாட்டில் தான். இன்னும் பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துகின்ற மாநிலங்களில் பொது விநியோக திட்டம் இன்றைக்கு தனியார் துறைகள் மூலமாகத்தான். உதாரணத்துக்கு மளிகை கடை வச்சுருப்பாங்க, அவங்க அரிசி கொடுப்பாங்க. கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கூட அப்படியும் சிலது இருந்துச்சு. இன்னும் கிராமங்கள்ல எல்லாம் போய் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தண்டரா போடுவாங்க, வீதியில் போய் தண்டரா போட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் 2 உடி அரிசி தர்றோம், வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மாற்றி அமைக்க வேண்டும் என்று அண்ணாவும் கலைஞர் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்களும் எடுத்த முடிவுகள் சிறப்பாக இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. பிற மாநிலங்களில் இன்றைக்கும் தனியார் துறைகள் அதை செய்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் முழுமையாக அரசின் சார்பில் அந்த பொது விநியோக திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேருகிறது. தடையில்லாமல் அந்த பணி நடைபெறுகிறது. நான் ஒரு அமைச்சராக இருந்து பாராட்டுன்றதை விட கடந்த காலங்களில் ஏற்கனவே 2006-11களில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் பிற மாநில சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு ஒன்று பொது விநியோகம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்திற்கு போகுது. அந்த உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து நீதிபதிகள் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இந்த பொது விநியோக திட்டம் இவ்வளவு சிறப்பாக இருக்குது, ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டை பிற மாநிலங்கள் பின்பற்ற வேண்டும் என்று தமிழக அரசு அன்றைக்கு முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய தலைமையிலான அந்த அரசை பாராட்டியதும் வரலாறு. இன்றைக்கும் அது உச்சநீதிமன்ற பதிவுகளில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கும் அதை விட இன்னும் கூடுதலாக நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் இந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் சிறப்பு கவனம் செலுத்துகிறார்கள். இந்த துறைக்கும் அந்த கவனத்தை அதிகமாகவே செலுத்துகிறார் என்றால் அது மிகையாகாது. கடந்த 20 தினங்களுக்கு முன்னர் நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் கூட்டுறவுத்துறையினுடைய ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார். மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள், செயலர், பதிவாளர்களை அழைத்திருந்தார். கூட்டம் நடந்துச்சு. காலையில் 10 மணிக்கு தொடங்கி 5 மணி வரை நடைபெற்ற அந்த கூட்டம் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. 30க்கும் மேற்பட்ட மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் அனைத்து மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசத்தை சார்ந்தவர்களுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அமைச்சராகிய நானும் பேசினேன். அது மாதிரி நம்முடைய பதிவாளர் திரு நந்தகுமார் IAS அவர்களும் 2 பேரும் கலந்துக்கிட்டோம். 2 பேரும் தொடர்ந்து கருத்துக்களை சொன்னோம். உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அமித்ஷா அவர்கள் குறுக்கிட்டு, தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பாக செயல்படுகிறது, பிற மாநிலங்களும் தமிழ்நாட்டின் கூட்டுறவுத்துறையில் என்னென்ன முறைகளில் அவர்கள் கையாளுகிறார்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். இன்னும் சொல்ல போனால் ஒன்றிய அரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற அந்த அரசுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நிறைய தமிழக அரசுக்கும் நிறைய அது இருக்குது. காரணம் என்னென்னா, தமிழ்நாடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது, வளர்ச்சி பெற்றிருக்குன்னா மகிழ்ச்சி வரணும் ஒரு ஒன்றிய அரசு. ஆனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள். அதனால தான் தமிழ்நாடுடைய வளர்ச்சியை பிடிக்காமல் முறையாக துறைகளுக்கு அனுப்ப வேண்டிய நிதிகளை எல்லாம் அவங்க முறையாக தர்றதில்லை, வஞ்சிக்கப்படுகிறது. கல்விக் கொள்கைகளோட பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்திருந்த பிரதமர் அவர்களிடத்திலோட முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி சில கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏறத்தாழ கல்விக் கொள்கைகளை கை வைக்கிறாங்க. 2100 சென்ற கோடி தர வேண்டியதை கூட இன்னும் தர மறுக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் எல்லா துறைகளிலும், கூட்டுறவுத்துறை மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் தமிழக அரசினுடைய செயல்பாடுகளை பாராட்டுகிறார்கள். ஆக பாராட்டுதலை பெறக்கூடிய அளவுக்கு நடக்குதுன்னா அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த துறைகளை வழிநடத்துகின்ற பாங்கு, சிறப்பாக செயல்படக்கூடியவர்களுக்கு ஊக்கம் தருகின்ற வகையில் இன்னும் கூடுதலாக நிதியை தர வேண்டும். ஆனால் தர வேண்டிய முறையான நிதிகளை கூட தராமல் இருப்பது எந்த அளவுக்கு தமிழகத்தை தமிழர்களை வஞ்சிக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு. அந்த அடிப்படையிலே தான் உச்சநீதிமன்றம் கலைஞருடைய காலத்தில் பாராட்டியதைப் போல இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டி இருக்கிறார்கள். பிற மாநிலங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்.
இப்போ எந்த அளவுகோலின் அடிப்படையில வந்து ஒரு மாநிலத்துல வறுமை ஒழிக்கப்பட்டது அப்படின்னு அரசு வந்து அறிக்கை வெளியிடுது ஐயா?
அதாவது நீங்களும் ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் தான். வருகின்ற செய்திகள் அடிப்படையில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது எங்காவது பசி பட்டினியால் தமிழகத்தில் உயிரிழப்பு என்ற ஒன்று வந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக தெரியும். ஆனால் இத்தகைய ஒரு நிலைமைக்கு தமிழ்நாட்டை கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்த உடனே பசிப்பிணியை போக்குவதற்கான நடவடிக்கைகளை தொடங்கினார்கள். 2 ஆண்டு காலம் பேரறிஞர் அண்ணா எடுத்த முயற்சிகளும், அதைத் தொடர்ந்து 5 முறை இந்த நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற நேரத்தில் உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னா உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். இதெல்லாம் ஒரே நாளில் நடக்கிற காரியங்கள் அல்ல. அதற்கான திட்டங்களை முறையாக வகுத்து உணவு உற்பத்தியை இரட்டிப்பாக ஆக்கிய பெருமை காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட திமுக அரசு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அந்த உணவு உற்பத்தி 2 மடங்கு உயர்ந்தது. எப்படி உயர்ந்துச்சு அப்படின்னு கேட்டாக்க, விவசாயிகளை அந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா நேரத்திலையும் லாபம் கிடைக்காது, சில நேரம் நஷ்டம் வரும். தமிழகத்தை பொறுத்தவரையில் பிற மாநிலங்களில் இருப்பதைப் போல உணவு தட்டுப்பாடு என்பதோ அல்லது உணவு தட்டுப்பாட்டின் காரணமாக பசி பட்டினியின் காரணமாக எந்த உயிரிழப்பும் இல்லை என்கின்ற நிலை தமிழகத்தில் இருக்கிறது. ஆகவே பட்டினி இல்லாத பட்டினி சாவுகள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, முதலமைச்சர்களுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் வழங்கப்படுவதைப் போல குடிமக்களுக்கு சலுகைகள் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இங்குதான் ஏற்றத்தாழ்வற்ற நிலையில் அனைத்து பொருள்களும் அனைத்து குடும்பங்களுக்கும் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பிற மாநிலங்கள்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே மேலே அதெல்லாம் பிரிவுகள் இருக்கும். இங்கு சீரான விநியோகம் எல்லாருக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரிசியை கொடுக்கறது இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் இல்லை, அதோடு இணைந்து சர்க்கரை கொடுக்குறாங்க, கோதுமை கொடுக்குறோம். அடுத்து சில பொருள்கள் அவ்வப்போது அத்தியாவசிய பொருள்களுடைய விலைகள்லாம் உயரும். குறிப்பாக அந்த பாமாயில், பருப்பு இதையெல்லாம் கூட அன்று கலைஞருடைய ஆட்சி காலத்தில் 25 ரூபா 30 ரூபாய்க்கு, இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 150 ரூபா பருப்பு விற்றாலும் 30 ரூபாய்க்கு தான் அந்த பருப்பு இன்றைக்கி நியாய விலை கடையில் கொடுக்கப்படுகிறது. அது மாதிரி பாமாயில் 80 ரூபா 100 ரூபா என்ற உச்சத்தை தொட்டாலும் கூட அது ஒரு 25 ரூபாய்க்கு தான் மக்களுக்கு. இப்படி வெளிச்சந்தையில் விலையேற்றத்தை தடுப்பதற்கும் பொதுமக்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாத அளவுக்கும் இருப்பதற்கு சில பொருள்களை கட்டணம் இல்லாமலும் விலை இல்லாமலும், சில பொருள்களை குறைந்த விலையிலும் கொடுத்து விலையேற்றங்களை எல்லாம் கட்டுப்படுத்துகின்ற முயற்சி செய்கிறது. இது ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கு இல்லை, ஏறத்தாழ 2,25,00,000 குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அத்தனை குடும்பங்களுக்கும் இந்த நியாய விலை கடைகளின் மூலமாக குடிமைப் பொருள்கள் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. இது முறையாக கண்காணிக்கப்படுகிறது. இதற்கென்ற ஒரு அமைச்சகம் இருக்கிறது. அமைச்சர், அதைத் தொடர்ந்து செயலர், பதிவாளர் இருக்கிறாங்க. பதிவாளர்களுக்கு கீழே பல்வேறு அடுக்குகளில் AR, DR, JJR, DR இப்படியெல்லாம் இருக்காங்க. CSR வர கடைநிலை வர போய் கிரவுண்ட் லெவல் வர இந்த விநியோகத்தை பார்ப்பாங்க.
ம். ஆய்வு
ஏதாவது சிறு குறைகள் புகார்கள் வந்துச்சுன்னா உடனடியாக அதை தீர்ப்பதற்கான முயற்சியில் துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த தவறும் எங்கும் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. குறைகள் நடக்கலாம். 37,000 கடைகள் இருக்கையில் எங்காவது ஒரு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் போனாலும் உடனடியாக அந்த தகவல் கிடைத்தவுடன் அதெல்லாம் மாற்றி சீர் செய்யப்படும்.
ம்.
அப்படி தவறுகள் நடந்திருந்தால் அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
ஆகவே ஊழியர்களும் அலுவலர்களும் நியாயமான முறையில் தான் அந்த பணியை செஞ்சிட்ருக்காங்க.
இப்போ உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய கூட்டுறவுத்துறை வந்து பல விஷயங்களை வந்து மேம்படுத்திக்கிட்டே நீங்க வரீங்க. இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க கொண்டு வர போறீங்க, எந்த அளவுக்கு மேம்படும் என்று எதிர்பார்க்கலாம்?
அது கால சூழலுக்கு ஏற்றவாறு இதை இன்னும் நவீனப்படுத்த வேண்டும் என்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் சில வழிகாட்டு நெறிமுறைகளை எல்லாம் தந்திருக்காங்க. பண பரிவர்த்தனை இல்லாத அளவுக்கு கூட UPI system என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதையே இப்போ துறையில் பூத்தி இருக்குது.
ம்.
12,000 கடைகள் இப்பொழுது அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
மொத்தம் 37,500 கடைகள் நியாய விலை கடைகள் பெரிய அளவில் இருக்குது. அதில் உணவுத்துறையின் சார்பில் ஒரு 1,500 கடைகள் இறங்குது. மிச்ச எஞ்சிய கடைகள் 36,000 கடைகள் கூட்டுறவுத்துறையின் மூலமாகத்தான் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் இதை விநியோகிக்கின்ற பொறுப்பு கூட்டுறவுத்துறைக்குனாலும் இதுக்கான கொள்முதல்கள் அரிசியாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், இன்ன பிற பொருள்களை பருப்பு, பாமாயில் இதெல்லாம் கொள்முதல் செய்யக்கூடியது உணவுத்துறை.
ம்.
அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், உணவுத்துறையும் கூட்டுறவுத்துறையும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள்னா மிகையாகாது என்று. அவர்கள் கொடுக்கிறார்கள், அதை நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம். இது வெறும் நியாய விலை கடைகளை இயக்குவது மட்டும் இந்த துறையினுடையதில்லை, அடித்தட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான துறையாகவும் இந்த துறை இருக்கிறது. வங்கி சேவை இந்த துறையின் மூலமாக செயல்பட்டு வருகிறது.
ம்.
4700 எண்ணிக்கையிலான தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் இருக்குது. 23 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் இருக்கு. இன்னும் அதற்கான கிளைகள்லாம் ஏராளமாக இருக்குது. புதிதாக கூட இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி சேலம் மாவட்டத்திலிருந்து பிரித்து 24வது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாகி இருக்கிறது. வெகு விரைவில் முதலமைச்சர் அவர்கள் அதை துவக்க இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இதனுடைய வரவு செலவு லட்சம் கோடியை கடந்திருக்கிறது. இந்த ஆண்டு இலக்கு மட்டும் முதலமைச்சர் அவர்கள் 1,10,000 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி பரிவர்த்தனைகளை அதனுடைய வணிகத்தை செய்ய வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார்கள். சென்ற ஆண்டு 1 லட்சம் கோடியை கடந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய சாதனை. அடுத்து குடிமைப் பொருள்களை கொடுக்கிறது மட்டும் இல்லை, அரசு அறிவிக்கின்ற எந்த உதவிகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்போ இயற்கை சீற்றங்கள் வரும், புயல் வரும், மழை வரும், பூகம்பம் வரும். அந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுமக்கள் உணவுப் பொருள்கள் மற்றதெல்லாம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அதை பூர்த்தி செய்கிறது இந்த துறை தான். இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் வந்துச்சு, சென்னையை சுற்றி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு உணவுப் பொருள் முதல் கட்டமாக கொடுக்கறது சொன்னாங்க. மேலும் 6000 ரூபா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுக்கணும்னாங்க. அதை கொண்டு போய் சேர்த்தது இந்த துறை தான். அதைத் தொடர்ந்து 2 மாத இடைவெளியில் தென் மாவட்டங்களில் பெருமழை பெய்தது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியின் ஒரு பகுதி. ஆக அந்த 4 மாவட்டங்கள்லையும் முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டார்கள். உடனடியாக வெள்ள நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது தலைமைச் செயலர் 6000 ரூபா அதுக்கும் கொடுத்தாங்க. அதையும் கொண்டு போய் சேர்த்தது இந்த துறை. அப்பொழுது தலைமை செயலாளராக இருந்தவர் CRF போன்ற காவல்துறையின் முக்கிய இதுகளில் இருக்கிறவங்க கூட முன்னேறி போக முடியாத பகுதிகளுக்கு ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில் நியாய விலைக் கடைகளைச் சேர்ந்த ஊழியர்கள் தான் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் போன்றவற்றை முறையாக கொண்டு போய் சேர்த்து அந்த மக்களுக்கு பேருதவி செய்தார் என்று அன்றைய தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் பாராட்டியதும் எனக்கு நினைவிருக்கிறது. எல்லோருடைய பாராட்டுதலை பெறுவது மட்டும் ஏன் கொரோனா காலத்தில் கூட இந்த துறை தொய்வில்லாமல் இயங்கியிருக்கு. மக்கள் வெளியே வர்றதே அச்சப்பட்ட காலம். ஒரு தொழிற்சாலை இயங்கலை, தினக்கூலிகள் போய் வேலை செய்ய முடியலை. ஆக பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அப்பொழுது கூட முதலமைச்சர், இன்றைய நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். முதலமைச்சராக இருந்த பழனிசாமி கிட்ட சொன்னார், மக்கள் வெகுவாக பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்க, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும், அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னார். இன்றைக்கு இவ்வளோ ஏதோ கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு பேசுகின்ற பழனிசாமி 1000 ரூபாயை நீண்ட வலியுறுத்தலுக்கு பிறகு, எதிர்கட்சிகளுடைய போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த 1000 ரூபாயை கொடுத்தார். ஆனாலும் முதலமைச்சர் அவர்கள் விடுவதாக இல்லை. இப்போ 1000 கொடுத்துருக்கிறார். நான் வைத்த கோரிக்கை 5000. எஞ்சிய 4000 ரூபாயை நிச்சயமாக நான் ஆட்சி பொறுப்புக்கு உங்களுடைய பேராதரவோடு வருவேன், வந்த உடனே முதல் கட்டமாக செய்வேன்னு சொல்லி 2 கட்டங்களாக தலா 2000 2000 4000 ரூபாயை கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் சேர்த்ததும் இந்த கூட்டுறவுத்துறை தான். அடுத்து பொங்கல், தீபாவளி போன்ற காலங்களில் அந்த பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அரசின் சார்பில் சில பொருள்கள்லாம் தொகுப்புகள், பரிசுகளாக கொடுப்பது உண்டு. அதையும் கொண்டு போய் சேர்க்கிறது இந்த 2,25,00,000 குடும்பங்களுக்கும் இந்த கூட்டுறவுத்துறை தான். ஆக மக்களோடு பின்னி பிணைந்த ஒரு துறையாக, அனைத்து குடும்பங்களோடும் உறுப்பினர்களோடும் தொடர்புடைய ஒரு துறையாக, குடிமைப்பொருள் வழங்குவது மட்டுமல்லாமல் விலையேற்றத்தை கட்டுப்படுத்துகின்ற ஒரு துறையாகவும், அதே நேரத்தில் பொதுமக்களுடைய பொருளாதாரத்தை, இன்னும் சொல்லப்போனால் அடித்தட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை, பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பெரிய கமர்ஷியல் வங்கிகள் வரலாம். ஆனால் நலிந்த பிரிவினர், மாற்றுத்திறனாளிகள், விதவை தாய்மார்கள், கணவனால் கைவிடப்பட்ட சகோதரிகள், மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்தவர்கள், சாலையோர கடைகள் வைத்திருக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் குறைந்த வட்டியில் 5%, 4%, 7% என்று குறைந்த வட்டியில் அவர்களுக்கு கடனுதவிகளை செய்து அவர்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துகின்ற காரியத்தையும் செய்கிற பணியை இந்த கூட்டுறவுத்துறை வங்கி சேவையின் மூலமாகவும் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்த கூட்டுறவு இந்தியாவில் யார் வேணாலும் என்ன பெருமை வேணாலும் பேசலாம், ஆனால் தமிழ்நாட்டில் தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் முதல் முதல்ல உருவானது. 1904களில் தற்போதைய திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவண்ணூரில் தான் பிறந்துச்சு. ஆக 120 ஆண்டுகளை கடந்த நீண்ட நெடிய பாரம்பரியமான ஒரு பெருமை வரலாறு நமக்கு உண்டு, அது தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஆக தோன்றினது இங்கே தான். ஆக பழமையும் நீண்ட நெடிய வரலாறும் இன்றைய நவீன காலகட்டத்திற்கு ஏற்றவாறும் இந்த துறை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வேலைவாய்ப்புகளையும் இந்த துறையின் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணுன்ற விரும்புகிறாங்க. கூடுதலாக படித்த அதிகாரிகள் அளவில் வர்றவங்கெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி முறையில் வந்துடுவாங்க. குறைந்த படிப்பு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இப்படி குறைந்த அளவு படித்தவர்களுக்கு கூட வேலை வழங்குகின்ற துறையாக இந்த துறை இருக்கிறது. 3 கட்டங்களாக டிஎன்பிஎஸ்சி தவிர இதுவரை சற்றப்ப 15,000 நபர்களுக்கு நிரந்தரமான வேலையை கொடுத்த துறையும் இந்த கூட்டுறவுத்துறை என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்டுகிறேன்.
நிச்சயமா ஐயா, திராவிட மாடல் அரசுக்கு மேலும் ஒரு மைல்கல் அப்படிங்கிற முறையில வந்து இந்த சாதனையானது படைக்கப்பட்டிருக்கு. மேலும் பல சாதனைகள் படைக்க வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.
இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் செம்மைப்படுத்தி இந்தியாவிலேயே தமிழ்நாடு வறுமை ஒழிப்புல முன்னணி மாநிலம் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள். இதே போன்ற மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உமேரா.